வணக்கம் தமிழ் உறவுகளே, இன்னைக்கு உங்களுக்காக 2025ல ஜப்பான் மொழியில ரீசண்டா ரிலீஸ் ஆன லாஸ்ட் சாமுராய் ஸ்டாண்டிங்ன்ற வேற லெவல் வெப் சீரிஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். படத்தை பத்தி சொல்லணும்னா அட்டகாசம், அமர்க்கலாம், வலிமை, விடாமுயற்சின்னு சொல்லிட்டே போகலாம். இந்த படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, இந்த கதை வந்து ஜப்பான்ல சாமுராய்களோட காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. மொத்த சாமுராய்க்கும் முடிவு கட்டணும்னு நினைக்கிற ஒரு 5 பெரிய பணக்காரவங்க சேர்ந்து 100 கோடி ரூபாய் பரிசு தொகையை அறிவிச்சு ஒரு பயங்கரமான மரண போட்டியை அறிவிக்கிறாங்க. மொத்தம் 7 லெவல் இருக்கு இந்த போட்டியில 292 சாமுராய்கள் கலந்துக்கிறாங்க. எப்படி எல்லாரும் ஒரு லெவல்ல இருந்து இன்னொரு லெவலுக்கு தாண்டி போறாங்க, யார் இந்த போட்டியை நடத்துறா, சாமுராய்களுக்குள்ள இருக்க பழைய பகன்னு படம் சும்மா தாறுமாறா போகும். வாங்க சாமுராய்களோட காலத்துக்கு போலாம். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு வாங்க. Welcome to DD Koothu kottagai. படத்தை ஸ்டார்ட் பண்ணதுமே பெரிய வாளை தூக்கிட்டு வெறி கொண்டு ஓடுற நம்ம படத்தோட ஹீரோ கொம்பேரி மூக்கன் சுஜிரோ சாகாவத்தான் காட்டுறாங்க. சாமுராய் படைகளோட தளபதியா ஜப்பான் நாட்டோட எதிர்நாட்டு படை வீரர்கள் எல்லாம் வெட்டி எரிஞ்சிட்டு எதிர்நாட்டு தலைவர் இருக்க இடத்த நோக்கி முன்னேறி போயிட்டு இருக்காப்புல நம்ம கொம்பேரி மூக்கன். அங்க எதிர்நாட்டு படத்தளபதி துணியிலேயே கோட்டைச்சுவரை கட்டி உள்ள சேஃப்டியா இருக்க வெளியில 10 பேரை பாதுகாப்புக்கு வச்சிட்டு இருக்க ஹீரோவும் அவரோட படை வீரர்களும் சேர்ந்து துணிய வெட்டி வீசிட்டு உள்ள நுழைஞ்சா எதிர்நாட்டு தளபதி 4 அடி வாழை தூக்கிட்டு சண்டைக்கு தயாரா இருக்காப்ல. ஹீரோ அந்த தளபதிக்கு நெஞ்சில ஒரு கோடு முதுகுல ஒரு கோடுன்னு போட்டு அவன் தலைய தனியா வெட்டி எடுத்துடுறாரு. போர் முடிஞ்சிருச்சு, குடுங்கடா நம்ம படைக்கு சிக்னல்னு ஹீரோ சொல்லவும் அவங்களும் வெள்ள புகை வர வெடியை போட்டு ஆபரேஷன் சக்சஸ்னு ஜப்பானோட தலைமை தளபதிக்கு சிக்னலை போடுறாங்க. அதை பார்த்து சந்தோஷமான தலைமை தளபதி போடுங்கடா குண்டேன்னு ஹீரோ டீமை நோக்கி அணுகுண்டை போட சொல்லி அவங்க நாட்டு சாமுராய் வீரர்களையே அழிக்க பாக்குறாரு அந்த படை தளபதி. நம்ம ஹீரோ கொம்பேரி முக்குன்னு எதிரியோட தலையை கையில வச்சுட்டு சுடாதீங்கடா நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொல்லியும் குண்டு வந்து பக்கத்துல விழுகுது. இப்பதான் அவருக்கு புரியுது நம்ம நாட்டுக்காரவங்களே நம்மளை அழிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு. ஹீரோ ஒரு பள்ளத்துக்குள்ள விழுந்ததுனால அவர் மட்டும் உயிர் பிழைச்சிடுறாரு. அவர் படையில இருந்த மொத்த சாமுராய் வீரர்களும் செத்து போயிடுறாங்க. அப்படியே பல வருஷம் கழிச்சு நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோவோட பொண்ணுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் காலரா வந்து ரொம்ப முடியாம இருக்காங்க. ஹீரோவும் அவரோட சின்ன பையனும் தான் 2 பேரையும் கவனிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க கூட கையில காசு இல்லாம இருக்காரு. அதனால அவரோட சாமுராய் வாள் எடுத்துட்டு அதை அடகு வச்சு ஏதாச்சும் பணம் வாங்கிட்டு வரலாம்னு அந்த ஊர்ல இருக்க சேட்டு கடைக்கு போறாரு. அங்க போனா இந்த வாளுக்கு மதிப்பே இல்லைன்னு அதை வாங்க மாட்டாரு அந்த சேட்டு. சரி பாவம்னு இறக்கப்பட்டு வாளை வாங்காம கொஞ்சம் பணத்தை கொடுத்து ஹெல்ப் பண்றாரு அந்த நல்ல சேட்டு.
அந்த கடையில இருந்து வெளியே வந்து பாக்குறாரு. அங்க நிறைய பேரு ஏதோ நோட்டீஸ கையில வச்சுட்டு பேசிட்டு இருக்காங்க. ஹீரோவும் அதுல ஒன்ன வாங்கி பாக்குறாரு. அதுல பலசாலிகளுக்கான போர்க்கள போட்டி, வெற்றி பெறுபவர்களுக்கு 100 கோடி பரிசு தொகைன்னு போட்டிருக்கு. போட்டி முனியப்பன் டெம்பிள்ல இன்னும் 2 நாள்ல ஆரம்பமாகுது. நெஞ்சில மஞ்சாசோறு இருக்கவங்க மட்டும் கலந்து கொள்ளவும், இப்படிக்கு கமிட்டின்னு போட்டிருக்கு அந்த நோட்டீஸ்ல. இப்ப இருக்க கஷ்டத்துல 100 கோடியா, கண்டிப்பா அதுல கலந்துக்கணும்டான்னு முடிவு பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு ஹீரோ. அங்க போனா ஹீரோவோட பொண்ணு காலர் அதிகமாகி இறந்துருது. மனுஷன் அப்படியே உடைஞ்சு போயிடுறாரு. அப்படியே மகளுக்கு இறுதி காரியம்னா பண்ணிட்டு வாளை எடுத்துட்டு போட்டிக்கு போக கிளம்புறாரு. ஒய்ஃபிட்ட மகனை பாத்துக்க சொல்லிட்டு நம்ம கொம்பேறி பஸ் ஏறி போக முடியாம நடந்தே போட்டி நடக்கிற இடத்துக்கு கிளம்புறாரு. ஜப்பானோட ரொம்ப அழகான கிராமமான கியாட்டோவை ஒரு வழியே வந்து அடைகிறாரு. இன்னைக்கு நைட்டு தான் போட்டி அங்கே ஆரம்பமா போகுது. நம்ம ஹீரோ மாதிரியே நிறைய பேரு அந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக அந்த கிராமத்துக்கு வந்திருக்காங்க. அப்படியே பொழுது சாய ஆரம்பிக்குது. அந்த கிராமத்துல இருந்து தனியா தள்ளி இருக்கிற முனியப்பன் கோயில் உள்ள போட்டியில கலந்துக்கிற வீரர்கள் எல்லாம் வந்து குவிஞ்சு போயிருக்காங்க. தலைவன் வாளை தூக்கியே ரொம்ப நாள் இருக்கும் போல கையெல்லாம் உதறுது. அப்ப போட்டி நடத்துற மேட்ச் ரெஃப்ரி இடிதாங்கி அங்க வந்து எல்லார்ட்டையும் தன்னை அறிமுகப்படுத்திக்கிறான். இந்த போட்டி உங்களோட வீரத்துக்கானது. போட்டியில வின் பண்றவங்களுக்கு இவ்வளவு பெரிய பணத்தை கொடுப்போம்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கலாம். அதுக்காகத்தான் இந்த சாம்பிள்னு அந்த இடத்துக்கு ஒரு பெரிய ஜாடியை கொண்டு வந்து அதை உடைச்சு உள்ள இருக்க பணத்தை காட்டுறாங்க. இந்த பணத்தை வச்சு நீங்க 2 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம். நாங்க போட்டியில கடைசியா கொடுக்க போற பணத்தை வச்சு 100 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம்னு இடிதாங்கி ஒரு இடியை இறக்கவும் எல்லாருக்கும் ஏக குஷியாயிருது. சரி சரி, இழிச்சது போதும், நான் சொல்றதை நல்லா கவனமா கேளுங்க. போட்டியோட விதிமுறையை நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் யாருமே போட்டியில இருந்து விலக முடியாது. அதனால இப்பவே உங்க எல்லாத்துக்கும் ஒரு சான்ஸ் தரேன். நான் 30ல இருந்து தலைகீழா கீழே எண்ணுவேன். அதுக்குள்ள போட்டியில கலந்துக்கிற பயப்படுறவங்க எல்லாம் இப்படியே ஓடி போயிருங்கன்னு ஒரு கர்ஜனையை போட்டுட்டு 30, 29ன்னு எண்ண ஆரம்பிக்கிறான் இடிதாங்கி. போட்டியை பத்தி முழுசா தெரிஞ்சுக்காம 100 கோடி பரிசா எவனாச்சும் விட்டு போவானான்னு எல்லாரும் சிரிச்சுட்டு அங்கேயே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கூட்டத்துல இருந்து கவுண்டிங்க நிறுத்துங்கன்னு சவுண்ட கொடுத்துட்டு மாறு வேஷத்தை கலைச்சிட்டு டிசி ஆரிச்சாமி முன்னாடி வந்து நிக்கிறாரு. இந்த போட்டியை நீங்க போலீஸ்ல அனுமதி வாங்காம நடத்துறீங்க, அதனால உங்க எல்லாரையும் நான் கைது பண்றேன்னு கஞ்சி போட்ட யூனிஃபார்ம போட்டுட்டு வெறப்ப காட்டுறாப்புல ஆரிச்சாமி. இந்த போட்டி நடத்துற உங்க தலைவன் யாருன்னு சொல்லுன்னு வாளை உருவிட்டு இடிதாங்கிய பிடிக்க ஓடி வர திடீர்னு இடிதாங்கி பின்னாடி இருந்து மின்னல் முரளி பாஞ்சு வந்து ஆரிச்சாமியை கிராஸ் பண்ணிட்டு போக ஆரிச்சாமியோட தலை தனியா கலண்டு விழுந்துருது. என்னடா போலீஸவே போட்டீங்க அப்படின்னு இப்பதான் போட்டிக்கு வந்தவங்களுக்கு இது எந்த மாதிரி கேம்னு தெரிய ஆரம்பிக்குது. இப்ப இடிதாங்கி கவுண்டிங்க கண்டினியூ பண்ண ஆரம்பிக்கிறான். 24, 23ன்னு. போட்டியில கலந்துக்கிற வந்த பெரும்பாலான பேர் ஏழ்மையாவே இருக்கவும் வெளியே போய் பட்டினியில சாகுறதுக்கு இங்க இருந்து போட்டியிலேயே சாகலான்னு முடிவு பண்ணிடுறாங்க. அப்ப போட்டிக்கு வந்திருக்கிற ரொம்ப முக்கியமான முரட்டு சாமுராய்களை காட்ட ஆரம்பிச்சு தரமான சம்பவம் இனிமேதான் ஆரம்பம்னு காட்டுறாங்க.
3 2 1ன்னு இடிதாங்கி கவுண்டிங்க முடிக்கிறான். ஒரு பயலுமே போட்டியை விட்டு வெளியே போகல. இப்ப இடிதாங்கி ஒரு மேப்ப எல்லார்ட்டையும் காட்டுறான். நீங்க விளையாட போற விளையாட்டு பேரு தாலி அறுத்தான். போட்டிக்கு வந்த எல்லாருக்கும் மரக்கட்டையில செஞ்ச தாலி மாதிரி ஒரு கயிறை கொடுத்து கழுத்துல மாட்டிக்கிற சொல்றாங்க. போட்டின்னு இருந்தாலே விதிகள் கண்டிப்பா இருக்கும். இந்த போட்டியில மொத்தம் 7 விதி இருக்கு. முதல் விதி என்னன்னா, உங்களோட இலக்கே டோக்கியோ நகரத்தை போய் அடையிறது தான் அப்படின்னு இடிதாங்கி ஒவ்வொரு விதியா சொல்ல ஆரம்பிக்கிறான். இரண்டாவது விதி என்னன்னா, டோக்கியோ அடையிறதுக்கு முன்னாடி 7 நகரங்களை நீங்க எல்லாரும் கடந்து போகணும். மூன்றாவது விதி, போதுமான புள்ளி இருந்தாதான் ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்துக்குள்ளேயே நுழைய முடியும். நாலாவது விதி, இந்த போட்டியை பத்தி வெளியில யார்கிட்டயுமே பேசக்கூடாது. அஞ்சாவது விதி, இன்னையிலிருந்து ஒரு மாசத்துக்குள்ள நீங்க டோக்கியோ வந்து சேரணும். ஆறாவது விதி, எக்காரணம் கொண்டும் இடையில போட்டியிலிருந்து விலகவே கூடாது. கழுத்துல மாட்டியிருக்கிற அந்த மரத்துண்டு உங்க கழுத்தை விட்டு கலண்டு ஒரு 10 செகண்ட்ல நீங்க இந்த போட்டியிலிருந்து விலக்கப்பட்டதா அறிவிக்கப்படுவீங்க. ஏழாவது விதி, விதிகளை யாரு மீறினாலும் அப்படின்னு இடிதாங்கி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அதுல கொஞ்சம் பேர் பயந்துட்டு கழுத்துல மாட்டியிருந்த அந்த மரத்துண்டை கலட்டி எரிஞ்சிட்டு மெயின் கதவை நோக்கி ஓட கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகுது. 10 9 8ன்னு 1ன்னு வந்தவனே கதவு கிட்ட இருக்கிற தப்பிச்சு ஓட பார்த்த எல்லாத்தையும் சுட்டு கொன்றாங்க. விதிகளை யாரு மீறினாலும் மரண நிச்சயம்னு இடிதாங்கி 7 விதிகளையும் சொல்லி முடிக்கிறான். அடே இப்படி கொல்லுவீங்கன்னு தெரியாதுறான்னு பாதி பேர் கதற ஆரம்பிக்கிறாங்க. உடனே இடிதாங்கி 100 கோடிக்கு ஆசைப்பட்டு நீங்க தான் இந்த போட்டியில கலந்துக்கிட்டீங்க, இனி ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க கழுத்துல மாட்டி இருக்கிற மரக்கட்டை தாலிக்கு அதுக்கு ஒரு புள்ளி கணக்கு. நீங்க மொத்தம் 292 பேர் இந்த போட்டியில கலந்துருக்கீங்க. நீங்க இந்த கோயிலை விட்டு அடுத்த நகரத்துக்கு போகணும்னா 2 புள்ளி வேணும். கடைசியா டோக்கியோ அடையணும்னா ஒரு ஆளுக்கு 30 புள்ளி வேணும். இந்த புள்ளியை நான் எப்படி அடையணும்னு உங்களுக்கே தெரியும்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தெளிவா சொல்லி முடிக்கிறான் இடிதாங்கி. இப்ப 10 எண்ணி முடிச்சதும் போட்டி தொடங்க ஆரம்பிக்குதுன்னு வழக்கம் போல கவுண்டிங்க ஸ்டார்ட் பண்ணி 3 2 1ன்னு முடிச்சுட்டு ஆட்டம் ஆரம்பிக்கட்டும்னு முழக்கத்தை கலப்புறாப்புல இடிதாங்கி. போட்டி ஸ்டார்ட் ஆனதுமே சாமுராய் சனியன் சகடா ஃபர்ஸ்ட் மாடர்னு பக்கத்துல இருந்தவனுக்கு கழுத்திலே ஒரு அறுப்பு போட்டு தாலி பறிப்ப ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறான். அதோட எல்லாரும் மாத்தி மாத்தி வெட்ட ஆரம்பிச்சு கோயிலேயே ரத்த கலரி ஆக்குறாங்க. இங்க எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்க தலைவன் கொம்பேரி மட்டும் பிளாஷ்பேக் மோடுன்னு பழைய சண்டையை நினைச்சிட்டு கத்திய கையில எடுக்காமலே இருக்காப்ல. அப்பன்னு பார்த்து பீத்தர பைய தண்ணி பழம் சிலம்ப கம்ப தூக்கிட்டு நம்ம ஹீரோவோட சண்டைக்கு போக வாழை கவர்ல இருந்து வெளியே எடுக்காமலே 2 பூசியை அவனுக்கு போட்டுட்டு அப்படியே குறுக்க வர எல்லாத்தையும் அடிச்சு தள்ளி விட்டுட்டு போட்டியில கலந்துருக்க ஒரு சின்ன பொண்ணு ஒண்ணு அவரோட செத்து போன மக மாதிரியே இருக்கவும் மத்தவங்ககிட்ட இருந்து அந்த பாப்பாவை காப்பாத்திட்டு அப்படியே சேஃப்டியான இடத்த தேடி போறாரு.
கோயிலுக்குள்ள பயங்கரமா சண்டை போய்கிட்டு இருக்க அந்த கோயில்ல இருந்து முதல் ஆளா அரச குடும்பத்துக்கு பாதுகாவலரா இருந்த பழைய சாமுராய் அமிதாப் அங்கிள் வெற்றிகரமா வெளியே போறாரு. அந்த சின்ன பாப்பாவை கொன்னுட்டு ஈஸியா ஒரு புள்ளியை எடுத்துடலாம்னு அந்த பொண்ணையே எல்லாரும் டார்கெட் பண்ண ஹீரோ எல்லாட்ட இருந்தும் சமாளிச்சு காப்பாத்துறாரு. அப்படியே எப்படியாச்சும் ஆளுக்கு ஒரு மரக்கட்டையை தேத்தணும்னு வாய்ப்பை தேடிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அப்ப நெருப்பு எரியிற ஒரு டவரு கீழே போய் ரெண்டு பேரும் நிக்க, ஒருத்தன் டவர்ல இருந்து இறங்கி வந்து அந்த சின்ன பொண்ணோட மரக்கட்டை கயிறை எடுத்துட்டு அந்த நெருப்பு டவர் மேல ஏறிடுறான். கழுத்துல 10 செகண்டுக்கு மேல அந்த டாக் இல்லைன்னா போட்டி நடத்துற டீம் துப்பாக்கி வச்சு சுட்டு கொன்றுவாங்க. அதனால நம்ம ஹீரோ கொம்பேறி வேகமா டவர் ஏறி டாக்கை எடுத்தவன்ட்டு இருந்து அதை பறிச்சுட்டு அவனோட டாக்கையும் எடுத்துட்டு 10 செகண்ட் முடியறதுக்குள்ள அந்த பாப்பா கழுத்துல அந்த டாக்கை கட்டி விட்டுறாரு. இவங்க ரெண்டு பேரும் டவர் மேல இருக்கிறத பார்த்துட்டு கீழே சண்டை போட்டுக்கிட்டு இருக்க டீம் அந்த டவரை கீழே தள்ளி விட்டுறாங்க. நல்ல வேலையா தண்ணிக்குள்ள விழுகவும் ரெண்டு பேரும் சேஃபா தப்பிச்சிடுறாங்க. அப்ப ஹீரோ தூரமா ஒரு தாத்தா இருக்கிறத பாக்குறாரு. அந்த தாத்தாட்ட ஈஸியா டாக்க புடிங்கிடலாம்னு 3 பேரு அவரை கொல்ல போறாங்க. அந்த தாத்தா கண் சிமிட்டுற நேரத்துல 3 பேரையும் முடிச்சு விட்டுறாப்ல. அவர்கிட்ட டாக்க எடுக்கலாம்னு பாத்துட்டு இருந்த ஹீரோ ஆத்தாடி இந்த வெட்டு வெட்டுறானேன்னு அந்த சின்ன பாப்பாவை கூட்டிட்டு வேற பக்கமா போயிடுறாரு. இன்னொரு பக்கம் சனியன் சகட ஜாலிக்கு எல்லாரையும் கொண்டு விளையாண்டுகிட்டு இருக்கான். அப்ப ஹீரோ அந்த பாப்பாவை கூட்டிட்டு போறத கவனிச்சுட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறான். இங்க கோயிலுக்குள்ள சண்டை நடந்துகிட்டு இருக்க நேரத்துல காட்டுக்குள்ள இருக்க ஒரு பங்களாவை காட்டுறாங்க. 4 பேரு சரக்கு அடிச்சுட்டு இங்க நடக்கிற சண்டையை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த போட்டியை நடத்துற பெரிய தலைக்கட்டு இந்த 4 பேரு தான் போல. இங்க கோயிலுக்குள்ள ஒரு சேஃபான இடத்தை தேடி போய் ஹீரோவும் அந்த பாப்பாவும் ஒளிஞ்சுக்கிறாங்க. இப்போதான் ஹீரோ கேக்குறாரு, உன் பேர் என்ன பாப்பான்னு. அட இப்பவாச்சும் கேட்டீங்களேன்னு என் பேரு தனனு சுகின்னு அந்த பாப்பா சொல்லுது. ஹீரோ அவர் வச்சிருந்த எக்ஸ்ட்ரா டாக் ஒன்ன தனனு கழுத்துல மாட்டி விட்டுறாரு. அப்ப உங்களுக்குன்னு அந்த பாப்பா கேட்டுட்டு இருக்கும்போது அன்லிமிட்டெட் மீல்ஸ் 5 சாப்பிடுற தண்ணி பழம் அங்க சிரிச்சுட்டே உள்ள வர திடீர்னு தண்ணி பழம் கழுத்துல ஒரு கத்தி வந்து பாஞ்சு அவனை எலிமினேஷன் பண்ணி விட்டுருது. யாரா அந்த கத்தியை வீசுனதுன்னு பார்த்தா சாமுராய்கள்லயே அதிபுத்திசாலியான சாணக்கியன் வராப்ல. நான் உங்களை கொல்ல வரல, அவனோட டாக்கை மட்டும் எடுத்துட்டு போயிருன்னு சொல்லிட்டு அதை எடுக்கிறாரு. அப்புறம் வேணான்னு அந்த டாக்கை ஹீரோட்டே கொடுத்துடுறாரு. எதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு ஹீரோ கேட்கவும், கொடூர கொலைகார சாமுராய் கொம்பேரி மூக்கன் அவர்களே, உங்களை எனக்கு நல்லா தெரியும், அதனாலதான் சாணக்கியன் சொல்லவும் சரின்னு அவனுக்கு ஒரு thanks சொல்லிட்டு அந்த டாக்கை எடுத்துட்டு இப்ப ஹீரோவும் தனனும் கோயிலோட மெயின் கேட்டை நோக்கி ஓடுறாங்க. எல்லா பக்கமும் மாத்தி மாத்தி வெட்டிட்டு கிடக்குறானுங்க. சரி நம்ம ஓரமா ஓடி தப்பிச்சலாம்னு ரெண்டு பேரும் ட்ரை பண்றாங்க. அப்ப இங்க தண்ணி பழத்தோட அண்ணன் தகர குண்டா பெரிய வாளை தூக்கிட்டு ஹீரோவை கொல்ல வரான். உடனே ஹீரோ தனனுவ மெயின் கேட்டை நோக்கி ஓட சொல்லிட்டு அவன் கூட சண்டைக்கு தயாராகிறாரு. யாரையும் கொல்ல வேணாம்னு ஹீரோ கத்திய உரையில இருந்து எடுக்காமலே சண்டைக்கு போறாரு. அதை பார்த்துட்டு தகர குண்டானுக்கு ஒரே சிரிப்பு. அந்த துருபிடிச்ச பல்ல பார்த்ததுமே காண்டான ஹீரோ அவனோட கத்தியை மிதிச்சு தள்ளி விட்டுட்டு தகர குண்டான தூக்கி தலைகீழா ஒரு ஊண்டை போட்டு விட்டுறாப்ல.
கீழே விழுந்த தகர குண்டானுக்கு ரெண்டு பேரு கத்திய வச்சு ஈயம்பூசி விட்டுறாங்க. உடனே ஹீரோ மத்தவங்க எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வாசல்கிட்ட நின்னுகிட்டு இருந்த தனுவனை கூட்டிட்டு கோயிலை விட்டு வெளியே வந்துடுறாரு. ரெண்டு பேரும் ரெண்டு அடையாள முத்திரையை காட்டிட்டு அடுத்த லெவலை நோக்கி கிளம்புறாங்க. அவங்க போறத மின்னல் முரளி ஓரக்கண்ணால முறைச்ச மாதிரி பாக்குறேன். அடுத்த லெவலை நோக்கி போய்கிட்டு இருந்த நம்ம ஹீரோவை சனியன் சகட மறைச்சு, உன்னை கொல்லதாண்டா இந்த போட்டிக்கே நான் வந்தேன், 10 வருஷ பகையை இன்னைக்கு முடிச்சிடுறேன்னு கத்தி எடுத்துட்டு ஹீரோவை வெட்ட வர அவரு வழக்கம் போல கத்திய வெளியே எடுக்காமலேயே அவனை தடுக்கிறாரு. மழை வேற பயங்கரமா பெய்ய ஆரம்பிக்குது. சனியன் சகட ஹீரோவை கீழே தள்ளி விட்டுட்டு வெட்டலாம்னு போகும்போது போட்டியில இருக்க ரெண்டு பேரு வாண்டடா சகட கூட சண்டைக்கு போய் வெட்டு வாங்கி செத்து போயிடுறாங்க. இதாண்டா சான்ஸ்னு ஹீரோவும் தனனுவும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி தப்பிச்சு ஓடுறாங்க. சகட குறுக்கு பாதையில வந்து ஹீரோவை மடக்கிட்டு குறுக்க மறுக்க கத்தியை வீச ஆரம்பிக்கிறான். அவனை ஒரு வழியை சமாளிச்சுட்டு தனனுவ அங்கிருந்து தப்பிச்சு போக சொல்றாரு ஹீரோ. வாளை உரைய விட்டு வெளியே எடுக்க சொல்லி வெளுத்து வாங்குறான் சகட. ஹீரோக்குள்ள தூங்கிட்டு இருந்த கொம்பேரி மூக்கன் கொஞ்சம் கொஞ்சமா தலையை தூக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே வாளை உரையிலிருந்து உருவிட்டு வாளை பயங்கரமா சுழட்ட ஆரம்பிக்கிறாரு. சகடையால சமாளிக்க முடியாம ஒரு கட்டத்துல பலியாடு மாதிரி தலையை நீட்டிட்டு நிக்கிறான். ஹீரோ அவன் தலையை வெட்டாம விடவும் சகடைக்கு பெரிய அசிங்கமா போயிருது. கரெக்டான நேரத்துல தனனு எங்கிருந்தோ குதிரையை எடுத்துட்டு வந்து ஹீரோவை அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறா. சகட நான் மறுபடியும் உன்னை தேடி வருவேன்னு குதிரையில போற ஹீரோவையே பாக்குறான். ஹீரோவும் தனனும் அவரோட ஃப்ரெண்டு வீட்டுல போய் அடைக்கலம் ஆகுறாங்க. ஆபத்துல இருந்து காப்பாத்துனதுக்காக ஹீரோக்கு தனனு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அப்ப திடீர்னு அவங்க இருக்க ரூமுக்கு வெளியே யாரோ நிக்கிற மாதிரி தெரியவும் ரெண்டு பேரும் கத்தி எடுத்துட்டு தயாராகிறாங்க. பார்த்தா அங்க வந்தது சாணக்கியன். அதே நேரம் கோயில்ல செத்து கிடக்குற எல்லாத்தையும் போட்டியை நடத்துறவங்க அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த 4 பெரிய தலைக்கட்டு அந்த இடத்துக்கு வந்து எத்தனை பேர் உயிரோட வெளியே போயிருக்காங்கன்னு கேட்க 128 பேர் மட்டும்தான் உயிரோட வெளியில போயிருக்காங்கன்னு இடி தாங்கி இழிச்ச மாதிரியே சொல்றேன். நீங்க மலையில நனையாம மாளிகையில போய் ரெஸ்ட் எடுத்துட்டு மேட்ச பாருங்க, நாங்க கோவில பழைய மாதிரியே மாத்திடுறோம்னு இடி தாங்கி 4 பேரையும் அனுப்பி வச்சிடுறேன். அதே நேரம் இங்க சாணக்கியன் ஹீரோட்ட போட்டியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான். போட்டியில கலந்துகிட்டவங்க மொத்தம் 292 பேரு. கடைசியா டோக்கியோக்குள்ள போகணும்னா 30 புள்ளி வேணும். அப்ப 9 பேரு டோக்கியோக்குள்ள போக வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம 3 பேரும் ஒரே டீமா சேர்ந்து போட்டி போடலாம்னு சாணக்கியன் சொல்லவும் எங்களை ஏன் தேர்ந்தெடுத்தேன்னு ஹீரோ கேக்குறாரு. ஏன்னா நீங்க 2 பேரும் ரொம்ப நல்லவங்க, அதனாலதான் நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன். இன்னும் 3 நாள் கழிச்சு அடுத்த லெவலுக்கு போற வழியில இருக்கிற அந்த முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்ல உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு சாணக்கியன் அங்கிருந்து கிளம்பிடுறேன். இறுதியா 9 பேர் டோக்கியோவை போய் சேர்ந்தாங்களா? அந்த 9 பேர்த்துல யார் யாருன்னா இருந்தாங்கன்னு நம்ம அடுத்த பார்ட்டை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். படம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் இதே பயணத்தில். இவன் உங்கள் யாரோ.